அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவுன்னா, வாழ்க்கையில் வந்து எட்டாம் பாவத்தை பற்றி ஒரு துர்ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு மனோநிலை தான் நம்மகிட்ட இருக்குது. ஆறு எட்டு பன்னிரெண்டு ஒரு துர்ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு மனோநிலை தான் எல்லாத்துட்டையும் இருக்குது. அப்போ எட்டாம் பாவத்தை வந்து நம்ம அப்படித்தான் பாவிக்கணுமா அப்படின்னா அது அப்படி அல்ல. எட்டாம் பாவம் என்பது ஆயில் ஆயில் ஸ்தானம். எட்டாம் பாவம் என்பது ஒரு ஆயில் ஸ்தானம். எட்டாம் பாவம் என்பது ஒரு எட்டாத உறவு, எட்டாத உறவு. எட்டாம் பாவம் என்பது ஆயுள் ஸ்தானமாக இருந்தாலும் எதிர்பாராத ஒரு நபர்களுடைய சந்திப்பு, எதிர்பாராத ஒரு நட்பு பிரிதல், எதிர்பாராத ஒரு நட்பு பிரிதல். எப்பயுமே எட்டாம் பாவத்திற்கு வந்து சனி தொடர்பு இருக்கும், ஏதாவது ஒரு விதத்தில் இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஒன்று ராசியில் இருக்கலாம், அல்லது அம்சத்தில்னாலும் வந்து சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து உங்களுடைய எட்டாம் பாவத்திற்குண்டான கிரகம் சம்மந்தப்படும். ரெண்டாவது வந்து எட்டாம் பாவம் என்பது மறைமுக தொடர்பு. இப்படியெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். சரி, எட்டாம் பாவத்தை வைத்து என்ன நன்மை அடையலாம், அதற்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் இருக்கிறதா அப்படிங்கிறது எல்லாருடைய கேள்வியாகத்தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு பெரிய பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் அங்கே இருக்கிறது. எட்டாம் பாவத்தில் ஒரு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம்னா எதிர்பாராத ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம்தான் எட்டாம் இடம். எது வந்து மைனஸாக நாம் சித்தரித்து கொண்டிருக்கிறோமோ அந்த மைனஸ் என்பது கடைசியில் வந்து ஒரு பெரிய வெற்றியை நமக்கு கொடுக்கும். அதனால் எட்டாம் இடம் என்பதை விட எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவன் கண்டிப்பாக அந்த கிரகத்தால் ஒரு யோகத்தை அடைவான், உறுதி அடைவான். ஆனால் அந்த எட்டாம் இடத்திற்குண்டான கிரகத்தை இவன் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இவன் தெரியாமல் திண்டாடிக்கிட்டே இருப்பான்.
அப்போ எட்டாம் இடத்திற்கு கிரகத்தை வைத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த கிரகம் வந்து உங்களுக்கு ஒரு மறைமுகமான யோகத்தை கொடுக்க போகிறது என்று அர்த்தம். அது மறைமுகமாகத்தான் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் அதை வந்து அந்த யோகத்தை அனுபவிக்க முடியும். நேர்முகமாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சமூகத்தில் அந்த எட்டாம் இடத்து கிரகத்தை வைத்து நீங்கள் வந்து வெளி உலகத்தில் போ போய் நீங்கள் போயிட்டு அந்த கிரகத்தோடைய ஆக்டிவேஷன் செயல்படுத்தினால் அதை நம்மளை மேலே காரி து காரி துப்பிடுவாங்க காரி துப்பிடுவாங்க. அப்படித்தான் அது செய்யும். ஆனால் எட்டாம் இடத்தில் இருக்கிற கிரகத்தை ஆன்மீகத்திற்கு பயன்படுத்துங்க. எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா, அந்த கிரகத்தை வைத்து நீங்கள் ஆன்மீகத்தில் பெருத்த யோகத்தை அடைஞ்சிடலாம். இப்போ ஒருத்தனுக்கு ரெண்டு எட்டில் ராகு கேதுகள் இருக்குன்னு வைங்க. கேது இருந்தால் ஞானத்தை, எட்டாம் இடத்துல கேது இருந்தால் ஞானத்தை கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து பெரிய யோகத்தை அடைய வச்சிருவார். ராகு இருந்தது என்று சொன்னால் ராகுவுக்கும் காளிக்கும் தொடர்பு உண்டு. ராகுவுக்கும் காளிக்கும் தொடர்பு உண்டு. அதில் ஏதாவது ஒரு தொடர்பை ஏற்படுத்தி விட்டுருவார். தொடர்பை ஏற்படுத்தி விட்டு அந்த காளியை வழிபாடு பண்ண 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 அவன் பெரிய கெட்டிக்காரனாக வந்துடுவான். அவனை அசைக்க முடியாது. ஏன்னா அவனை பொறுத்தவரை என்ன சொன்னா, அவன்கிட்ட இந்த எட்டாம் இடத்துல இருக்கிற கிரகத்துக்காரன்ட்ட ஒரு மர்மம் இருக்கும். அவனை நம்ம பார்த்து பேசினா, ஏன் உழைச்ச இங்கே வாராரு போகிறாரு என்ன பண்ணுறாருன்னு தெரியாது, ஆனால் எப்படியா இருக்கார், எப்படி பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கத்தான் செய்யும். அதான் மர்மன்ட்டான். அப்போ மர்மமான முறையில் இந்த நபரிடம் வழிபாடு உண்டு. எட்டாம் இடத்துல கிரகம் இருந்தால் மர்மமான வழிபாடு உண்டு. அமைதியாக வந்து என்ன சொல்கிறான்னா செஞ்சுட்டு என்ன சொன்னால் போயிட்டே இருப்பானுங்க. என்னடா எப்படி இதை சொல்லிக் கொடுறா, சொல்லித்தர மாட்டான். எனக்கு சொல்லிக் குடியா அப்படிம்பா. உன் சொல்லியெல்லாம் தர முடியாது அப்படின்ட்டு. மேக்சிமம் எட்டாம் இடத்துல இருக்கிறவங்க, எட்டாம் இடத்துல வந்து எந்த கிரகம் இருந்தாலும் அவர்கள் டீச்சிங் லைனுக்கு போக மாட்டாங்க போக மாட்டாங்க. என்ன காரணம்? அவனுக்கு மர்மத்தை பற்றிய ரகசியம் தெரியும். அப்போ மர்மத்தை பற்றிய ரகசியத்தை எதுக்குடா உனக்கு சொல்லணும், உனக்கு எதுக்கு நான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆணவ பேச்சு இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவன் என்ன செய்வான்னா, அந்த எட்டாம் இடம் எட்டாம் இடம் என்பது என்ன சொன்னான்னா வந்து பன்னெண்டாம் இடத்திற்கு வந்து என்ன சொன்னால் பாக்கியஸ்தானம் அது. எட்டாம் இடம் என்பது பன்னிரெண்டாம் இடத்திற்கு பாக்கியம். எட்டாம் இடம் வந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு பாக்கியம். அதே சமயத்தில் வந்து நாலாம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு அஞ்சாம் இடம், சுகஸ்தானத்துக்கு அஞ்சாம் இடம். அப்போ சுகஸ்தானத்துக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது அது சாதாரண விஷயமா? சுகஸ்தானத்துக்கு வந்து எட்டாம், நம்மளுடைய லக்கணத்துக்கு எட்டாம் இடம் அஞ்சாம் இடமாக வருவது உங்களுடைய நாலாம் இடத்துக்கு உண்டான சுகத்தை எட்டாம் இடத்தில் இருக்கிற கிரகத்தை வைத்து நீங்கள் வந்து நல்லா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ட்ரபிள் ட்ராக் போட்டு ஓட்டிடுவீங்க. இது தெரியாமல் தான் வந்து எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா துர்ஸ்தானம் துர்ஸ்தானம் போட்டு அதை போட்டு வந்து இம்சையாக படுத்தி ஒருத்தனை பார்த்து என்ன சொன்னான், பைத்தியாரன் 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 சொல்லி சொல்லி அவன் பைத்தியாரன் ஆயிடுவான். அப்போ எட்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால், எட்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் சிவனை வைத்து இவன் யோகம் அடைவான். எப்படியோ அவரை போய் பிடிக்கணும். எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறவன் சிவனை போய் பிடிக்க மாட்டான், பிடிக்க மாட்டான். ஏன்னா நமக்கே எட்டில் சூரியன் மறைஞ்சு போயிட்டான். எட்டில் சூரியன் மறைஞ்சதுனால தப்பு இல்லை, அப்பா தான் பாதிக்கப்படுவார். ஆனால் எட்டாம் இடத்தில் இருக்கிற சூரியன் வந்து சிவ வழிபாட்டையும் சிவ மந்திரங்களை டெய்லி நூற்றி எட்டு முறை அவன் சொல்லட்டும். அவனுக்கு தேவையானது வந்து எட்டாம் இடம் என்பது என்ன சொன்னால் பொது, ரெண்டாம் இடத்திற்கு வந்து ஏழாம் இடம். இவனுடைய ரெண்டாம் பாவத்தை வந்து வலிமைப்படுத்தி விட்டுரும். இவனுடைய ரெண்டாம் பாவத்தை வந்து வலிமைப்படுத்தி விட்டுரும். அப்போ எட்டா ரெண்டாம் இடத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா ஜோடி யாருன்னா எட்டாம் இடம். அப்போ இவன் எட்டாம் இடத்து கிரகத்தை வந்து பயன்படுத்தாமல் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் அது என்ன செய்யும்? எதையுமே டச் பண்ணணும். டச் பண்ணாமல் வந்து நம்ம எதையுமே செய்ய முடியாது. அப்போ எட்டாம் இடத்தை ஆன்மீகத்திற்கு பயன்படுத்துங்கள். எட்டாம் இடத்தில் இருக்கிற கிரகத்திற்குண்டான அதிதேவதைகளை வழிபாடு பண்ணுங்கள். எட்டாம் இடத்தில் இருக்கிற கிரகத்திற்குண்டான விருட்சங்களுக்கு தண்ணீர் விடுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு ஒரு எட்டாம் பாவத்தாலும் ஒரு நன்மை கிடைக்கும் என்பதை நான் வந்து என்ன சொன்னேன்னா இன்றைக்கு பதிவு பண்ணுவதற்கு காரணம், என்னுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல கிரகம் இருக்குது. அந்த கிரகத்தால் வந்து யோகம்தான் இருக்கிறது. யோகம் இருக்கும், ஒரு அவயோகம் இருக்கும். என்றைக்குமே வந்து என்ன சொன்னால் நீங்கள் ஒரு யோகத்தை அனுபவிச்சேன்னு ஒரு சின்ன அவயோகம் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து எடுத்து அது மைனஸ் இருக்குது அப்படின்னா, ஆமாம், ப்ளஸ் இருந்தால் ஒரு மைனஸ் இருக்கும், மைனஸ் இருந்தால் ஒரு ப்ளஸ் இருக்கும். அப்போ எட்டாம் இடத்தில் இருக்கிற கிரகம் என்னைக்கு இருந்தாலும் ஆபத்தானதும் அதுவே, அதிர்ஷ்டமும் அது. அப்போ அதை லிமிட்டட் கண்டிஷனுக்கு கொண்டு வரணும். அதை வந்து ஒரு லிமிட்டட் கண்டிஷனுக்கு கொண்டு வரணும். அந்த லிமிட்டட் கண்டிஷனுக்கு கொண்டு வரும்போது தான், இந்த லிமிட்டட் கண்டிஷனுக்கு கொண்டு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய வந்து மறைமுகமான சுகம் கிடைக்கும். அது மறைமுகமான சுகம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, அந்த எட்டாம் இடத்தில் இருக்கிற நிற்கிற கிரகம் நம்மளுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன ஆதிபத்தியமுடைய கிரகம் அதில் நிற்கிது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்.
எட்டாம் இடத்திற்கு உண்டான எட்டாம் இடத்துல நிற்கிற கிரகம் அந்த அது லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமுடைய கிரகமோ அந்த இடத்திற்கு வந்து ஒரு பெரிய வந்து என்ன சொன்னால் வரப்பிரசாதம் இருக்குது. அதற்குண்டான அந்த சூரியனாக இருந்தால், எட்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் கண்டிப்பாக சிவ வழிபாடு வாரத்தில் ஒரு நாள் பண்ணிடணும். கண்டிப்பாக போகணும். போய் வந்து சிவனை நன்றாக வழிபாடு பண்ணி வழிபாடு பண்ணும்போது அந்த எட்டாம் இடம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து கண்டிப்பாக உன்னுடைய பன்னெண்டாம் இடத்தை வந்து வலிமையாகும். பன்னெண்டாம் இடம் என்பது உண்மையான அயன பய அயன சயன போகஸ்தானம். அதில் வந்து ஒரு மனிதனுக்கு நிம்மதி இருந்தது என்று சொன்னால் ரெண்டாம் இடம் வலிமையாயிரும். பன்னெண்டாம் இடம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து வலிமையாக நன்றாக சுகபோகத்தோடும் நிம்மதியான தூக்கத்தோடும் ஒருத்தன் இருந்தான் என்று சொன்னால் அவனுக்கு ரெண்டாம் பாவம் வந்து என்ன சொன்னான்னா ரெண்டாம் பாவத்திற்கு வந்து பன்னிரெண்டாம் பாவம் லாபஸ்தானம். ரெண்டாம் பாவத்திற்கு எட்டாம் இடம் ஏழாம் பாவமாக வரும். பன்னிரெண்டாம் இடத்திற்கு பாக்கியஸ்தானமாக வரும். நாலாம் இடத்திற்கு வந்து எட்டாம் இடம் வந்து அஞ்சாம் இடமாக வரும். நாலாம் இடத்துலேருந்து எண்ணி பாருங்கள். நாலாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அஞ்சாம் இடமாக வந்துடும். அப்போ உங்களுக்கு சுகஸ்தானத்தை வந்து சுகமாக வைத்திருக்கக்கூடியது எட்டாம் பாவம். அதனால தான் நாலு எட்டு பன்னிரெண்டை கனெக்டிவிட்டி வச்சு அந்த சுகஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய சந்தோஷம். எட்டாம் பாவத்தில் ஒரு சந்தோஷம் இருக்குது. அப்போ நீங்கள் எல்லோரும் எட்டாம் பாவத்தில் சந்தோஷம் இருக்குன்னு சொல்கிறீங்களே சார், எப்படி சார் அப்படி? அதில் இருக்கிற மூணு நட்சத்திரத்தை பிடிங்க, சந்தோஷம் வந்துடும். யாருமே அதை டச் பண்ண எந்த ஒரு கட்டத்துலேயும் நம்ம கட்டத்தை மட்டுமே பார்ப்போம். அந்த கட்டத்தை அந்த பாக்ஸுக்குள்ளே அடைக்கப்பட்டுள்ள பொருட்கள் என்ன, அந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கிற கா காரத்துவம், அந்த அந்த நட்சத்திரங்கள் என்னன்னு பாருங்கள். அதை டியூன் பண்ணுங்க. அதுதான் அதில் இருக்கிற இனிப்பு. அதுதான் அதில் இருக்கிற இருக்கும். அந்த இனிப்பு என்பது என்ன சொன்னான்னா, ஒருத்தருக்கு எட்டாம் பாவம் வந்து மேசமாக வந்துட்டால் என்ன செய்வீங்க? அசுவதி இருக்கிறது, பரணி இருக்கிறது, கார்த்திகை இருக்கிறது. இவங்க மூணு பேரையும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி செவ்வாயிடம் தான் ஒப்படைக்கப்படுகிறது. அந்த எட்டாம் இடத்துல வந்து என்ன சொன்னான்னா, செவ்வாயை வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணீங்கன்னா எட்டாம் இடத்துல செவ்வாயே இருக்காருன்னு வைங்க. என்ன கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தால் ஒரு யோகம் உண்டு. ஏன் இதை ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, அந்த எட்டாம் இடத்து கிரகத்தில் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு மைனஸ் அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த மைனஸில் தோற்று ஒரு பெரிய பயங்கரமான வெற்றி அடைஞ்சிருப்பாங்க.
இதெல்லாம் என்னுடைய அனுபவம். அதை நாம் தெரியாமலே வந்து என்ன சொல்கிறோன்னா அதை மைண்ட் பண்ணாமலே இருந்துடுறோம். அதை மைண்ட் பண்ணாமல் இருக்கக்கூடாது, மைண்ட் பண்ணணும். அப்போ ரெண்டாவது எட்டாம் இடத்தை வந்து நீங்கள் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிற கிரகம் என்ன செய்யும் தெரியுமா? பத்தாம் இடத்திற்கு லாபஸ்தானாதிபதி. பத்தாம் இடத்திற்கு லாபஸ்தானாதிபதி எட்டாம் இடம். அப்போ நம்ம எல்லாரும் சாதாரணமாக நினச்சிட்ருக்கோம். அந்த காரகத்தை பத்தாம் இடத்திற்கு லாபஸ்தானாதிபதியாக மட்டும்தான் அவர் வேலை செய்வார். பத்தாம் இடத்தை நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதற்கு லாபஸ்தானாதிபதி எட்டாம் இடம். ஆனால் உங்களுக்கு லக்கணத்துக்கு எட்டாம் இடம். அப்போ லக்கணத்திற்கு எட்டாம் இடம், பத்தாம் இடத்துக்கு லாபஸ்தானாதிபதி. அப்போ ஜாதகருக்கு கொஞ்சம் துன்பமும் உண்டு, ஜாதகருக்கு கொஞ்சம் வந்து பெருத்த லாபம் உண்டு. அப்போ ஓடா மரண அவஸ்தாடா சொல்லுவான், மரண அவஸ்தாடா, ஆனால் கடைசியில் பார்த்தியா ஜெயிச்சிட்டோம்லடா அப்படிங்கிற வார்த்தைகள் வரும். இது எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ எட்டாம் பாவத்தில் சந்திரன் இருந்தால் அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் முருகன் வழிபாடு பண்ணுங்கள். எட்டாம் இடத்தில் புதன் இருந்தால் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். எட்டாம் இடத்தில் குரு இருந்தால் சித்தர் வழிபாடு பண்ணுங்கள். எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் காளி தேவியை வழிபாடு பண்ணுங்கள். எட்டாம் இடத்தில் வந்து சனி இருந்தால் கா காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள், கால பைரவரை வழிபாடு பண்ணுங்கள். எட்டாம் இடத்தில் ராகு இருந்தால் காளி தேவியை வழிபாடு பண்ணுங்கள். எட்டாம் இடத்தில் கேது இருந்தால் விநாயகப் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். விநாயகப் பெருமானை அனுதினமும் நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து அந்த கேதுவால் ஒரு பெரிய யோகம் உண்டு. அது வா இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்போ நம்ம டியூனப் பண்ணுவது கிடையாது. அப்போ எட்டாம் இடத்தில் இருக்கிற கிரகத்திற்குண்டான விருட்சங்களை வந்து நீங்கள் வந்து பார்த்தாலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். விருட்சங்களை பார்த்தாலே கண்டிப்பாக விருட்சங்களுக்கு தண்ணி விட்டு விட்டாலே வெற்றி கிடைக்கும். அப்போ எட்டாம் இடம் என்பது ஒரு எட்டாத உறவு, அதிலே இருக்கும் ஒரு எட்டாத உறவு, என்னங்கிறது பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் ஆயில் எல்லாம் ஓகே தான், அதில் ஒரு சுகம் இருக்கிறது. சரி, எட்டாம் இடத்துல எனக்கு கிரகமே இல்லைன்னா அந்த எட்டாம் இடத்துக்கு உண்டான கட்டம் என்னது, அந்த கட்டத்திற்குண்டான கிரகத்தை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக எட்டாம் இடத்தால் ரெண்டாம் இடம் பலப்படும். எட்டாம் இடத்தால் நாலாம் இடம் பலப்படும். எட்டாம் இடத்தால் வந்து என்ன சொன்னா பன்னெண்டாம் இடம் பலப்படும். எட்டாம் இடத்தால் பத்தாம் இடம் பலப்படும். எத்தனை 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 எட்டாம் இடத்துல எத்தனை இடம் பாருங்க. ரெண்டாம் இடம் பலப்படும், நாலாம் இடம் பலப்படும், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து பத்தாம் இடம் பலப்படும், அதற்கடுத்து என்ன சொன்னா பன்னெண்டாம் இடம் பலப்படும். எட்டாம் இடத்தால் ஆறாம் இடமும் பலப்படும்.
இவர்களெல்லாம் வந்து என்ன ஆதிபத்தியம் உடையவர்கள்? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டாம்லாம் என்ன ஆதிபத்தியம் உடைய பொருளாதார வலிமையை கொடுக்கக்கூடிய ஆட்கள். அப்போ பொருளாதார வலிமையை கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருக்கின்ற காரணத்தினால் அப்போ எட்டாம் பாவத்தை ஒதுக்குவதனால் என்ன நஷ்டம் வரும்னா, ரெண்டாம் பாவத்துக்கு நஷ்டம், நாலாம் பாவத்துக்கு நஷ்டம், ஆறாம் பாவத்துக்கு நஷ்டம், பத்தாம் பாவத்துக்கு நஷ்டம், பன்னெண்டாம் பாவத்துக்கு நஷ்டம். அப்போ எட்டாம் பாவத்தை வந்து வலிமைப்படுத்துவதால், வலிமைன்னா அளவோடு வலிமைப்படுத்தணும். அளவுக்கு மீறிய வலிமைப்படுத்தி விட்டால் அங்கே அமிர்தமும் நஞ்சாகிவிடும். அதனால தான் என்ன சொல்கிறான்னா, காலபுருஷனுடைய எட்டாம் இடத்துல என்னென்ன நட்சத்திரம்? குருவோடைய நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அப்போ குரு யார்? காலபுருஷனுடைய பாக்கியஸ்தானாதிபதியுடைய ஒரு ந ஒரு பாதம் இருக்குது. ரெண்டாவது என்ன சொன்னான்னா வந்து காலபுருஷனுடைய எட்டாம் இடத்துல வந்து என்ன சொன்னால் சனியோடைய பத்தாம் நட்சத்திரம் இருக்குது. ச காலபுருஷனுடைய பத்து குடையவரும் பதினொன்று குடையவரும் அவர் தான். அதற்கடுத்து என்ன சொன்னா காலபுருஷனுடைய மூணு ஆறு குடைய நட்சத்திரம் ஆகிய புதன் இருக்குது. அப்போ பாக்கியம் மனுஷனுக்கு வேணும். அங்கே எதுக்கு பாக்கியத்தை கொண்டு ஒரு பாயிண்ட் வச்சான்? எட்டாம் இடத்துல ஒரு பாக்கியஸ்தானாதிபதி நட்சத்திரம் ஒரு பாதம் இருக்குதே. எட்டாம் இடத்துல வந்து இப்போ பத்து பதினொன்று கூடையவருடைய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் இருக்கிறதே. எட்டாம் இடத்தில் வந்து என்ன சொன்னோன்னா சிந்தனைக்குரிய சிந்தனைக்குரிய மூணாம் இடமும் கம்யூனிகேஷனுக்கு உண்டான மூணாம் இடமும் அங்கே அதுக்குண்டான நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் அங்கே இருக்குதே. அதுக்கடுத்து ஆறாம் இடம் உபஜயஸ்தானத்துக்கு உண்டான நட்சத்திரத்தை எதுக்கு உள்ளே வச்சோம்? இதெல்லாம் தேவையான ஒன்று. இந்த தேவையான ஒன்றை வந்து அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக தெரிஞ்சுதான் இறைவன் வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணியிருக்காரு. தவிர நாம் எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நன்மை நன்மையை வந்து உருவாக்குற மாதிரி நம்ம அதுக்குண்டான வழிபாடுகளை நாம் செய்து கொண்டோம் என்று சொன்னால் வெளி உலகத்திற்கு சொல்ல முடியாத சில நம்பர் டூ பிஸ்னஸ் இதில் தான் வரும். அதிலெல்லாம் மாற்றம்லாம் கிடையாது. பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் வந்து என்ன சொன்னேன்னா எப்படி இருக்கிறான்? எட்டாம் பாவம் வந்து வலிமை வலிமையாக இருக்கிறதுனால தான் அசிங்க பேரும் வாங்கிட்டேன்னு சொன்னால் கோடி கோடியாக கையில் வச்சுருக்கான். அந்த அசிங்கத்தை பேர் வாங்குறான், ஆனால் கோடி கோடியாக கையில் வச்சுருக்கிறான். என்ன பண்ணிட்டாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அவர்களுக்கு அதுக்குண்டான வழிபாடுகளை வந்து என்ன செய்ய இயற்கையாகவே உங்களுக்கு கூட்டி விட்டுரும். இயற்கையாகவே நீங்கள் அதுக்கு போய் வழிபாடு பண்ணிடுவீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக கூட்டிகிட்டு போயிடும் அந்த எட்டாம் இடத்தில் இருக்கிற கிரகம். அதனால் எட்டாம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அதை அளவோடு தன்மைகளோடு வலிமைப்படுத்துங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக பொருளாதார மேன்மை ஏற்படும். நாலாம் இடம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். ரெண்டாம் இடம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். ஆறாம் இடம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். பத்தாம் இடம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். இத்தனைக்கும் எட்டாம் பாவம் வந்து என்ன சொன்னானா துணை நிற்கும். அதில் இருக்கிற கிரகங்கள் வந்து என்ன சொன்னானோ கொஞ்சம் சோர்வை கொடுத்தாலும் கொஞ்சம் கலப்பை கொடுத்தாலும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்தாலும் கடைசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருளாதார ரீதியாக ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுத்து கொஞ்சம் சோர்வை கொடுக்கத்தான் செய்யும். அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் எட்டாம் இடத்து கிரகத்தை நன்மை செய்வதற்கு கண்டிப்பாக அதற்குண்டான என்ன கிரகமோ அதற்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். அதற்குண்டான கோவில் வழிபாடுகளை வாரத்தில் ஒரு நாள் போங்க. எட்டாம் இடம் என்பது லாட்ரி லாட்ரி. அப்போ அந்த எட்டாம் இடத்தை வந்து செயல்படுத்தும் போது அதில் ஒரு கிரகம் இருந்தால் செயல்படுத்தி பாருங்கள். லாட்ரி போன்ற பணங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து சொல்லாத விஷயங்கள். அதை எப்படி சொல்லணும்னு தெரிஞ்சால் அதுவும் இனிக்கக்கூடிய விஷயங்களே. எட்டாம் பாவம் என்பது எட்டாத உறவாக இருந்தாலும் அதை எட்டி பிடித்து விட்டால் அதில் என்ன இருக்குது? கிராமத்தில் சொல்லுவாங்க தேன் தட்டு அப்படின்னு. நாலு கொட்டு வாங்கிக்கோ, ஆனால் ஒரு சட்டி தேன் இருக்குது. கொட்டு வேண்டாம் அப்படின்னு நீ சொன்னேன்னா தேன் எடுக்க முடியாது. அப்போ எட்டாம் பாவம் என்பது ஒரு தேன்கனி கூடு. எட்டாம் பாவம் என்பது ஒரு தேன்கனி கூடு. அதில் ஆயிரம் ஈக்கள் அந்த தேனீக்கள் காத்து கொண்டிருக்கிறது. அந்த தேனீக்களை வந்து பக்குவமாக விலக்கிவிட்டு அந்த தேனை எடுப்பதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர எட்டாம் இடத்தில் இருக்கின்ற இனிப்பும் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா அமிர்தம்தான் அப்படிங்கிறது நான் கண்ட உண்மை. ஏன்னா அதனால் வந்து ஒரு பெரிய நல்ல பலாபலன்கள்லாம் கண்டிப்பாக உண்டு. திடீர்னு வந்து சக்குன்னு வந்து நிற்கும். ஓகே, அவ்வளோதான். ஆனால் அளவோடு பயன்படுத்து, அளவுக்கு மீறிடாத அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் வேணும். ரொம்ப போயாச்சுன்னா என்ன சொல்கிறான்னா வந்து சுடுகாட்டுக்கும் அதை அனுப்பிவிடும். ரொம்ப போகவில்லை என்று சொன்னால் நிதானமாக நாற்பது வருஷமாக ஒருத்தன் தண்ணி அடிச்சுட்டே இருக்கான், ஆனால் அவனுக்கு எந்த நோயுமே இல்லை. ஆனால் அவன் அளவுக்கு அதிகமாக அந்த சுகத்தை அனுபவிப்பான். அந்த சுகத்தை வந்து லிமிட்டடோடு அனுபவிப்பான். அந்த சுகத்தை வந்து என்ன சொன்னான் தள்ளாடுகின்ற மாதிரி அனுபவிக்காதான் எட்டாம் இடம் என்பது என்னுடைய உண்மையான கருத்து. இதை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.